sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அகர வரிசைப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இது ஸ்கூல் புக்ல இப்படி ஒரு பாக்ஸ் இருக்குமானா அப்படி ஒண்ணு இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், வெளியில இருந்தா கொஞ்சம் பார்த்துக்கணும். அகர வரிசைப்படி நம்ம இவ்வளவும் தெரிஞ்சுக்கணுமா சார்னா இவ்வளவும் தெரிஞ்சுக்கிற வேண்டியதில்லை. இதை பேஸ் பண்ணி தான் மெய்யெழுத்து, உயிரெழுத்தை பேஸ் பண்ணி தான் மெய்யெழுத்துக்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 247 எழுத்துக்கள், மொத்தம் 247 எழுத்துக்களையும் இதுல கொடுத்துருக்காங்க. இதுல முதல் எழுத்து எது? 12 எழுத்துக்களும் இங்க வந்துருது. 13வது எழுத்து எதுனா ஆயுத எழுத்து, அது நம்ம பேசி பொதுவா தெரிஞ்சுக்கணும். அடுத்து 14வது எழுத்துல இருந்தா இக்கு அப்படியே ஆரம்பிக்குது. இக்கோட இது வந்து பாத்தீங்கன்னா இது வர்க்கங்கள்னு சொல்லுவாங்க. இதோட மெய்யெழுத்தோட வர்க்கங்கள். காங்கிறது என்னன்னா ஆ வரிசை, கா கி கி கு அப்படிங்கிறது அந்த உயிரெழுத்தோட அப்படியே வந்து கவு வரைக்கும் வரும். அப்புறம் திரும்ப இங்குல இருந்து ஆரம்பிக்கும். அப்ப இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இரு இல்லுன்னு தெரிஞ்சா நமக்கு ஈஸி தானே சார் அப்படிங்கிறீங்க. ஸோ அது என்னன்னா நம்ம அந்த இடத்துல போயிட்டு மனசுக்குள்ள சொல்லி பார்த்துட்டு எந்த இரு முத வரணும், எந்த இல்லு முத வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம். மயங்கோலியில வந்து நீங்க மாத்தி போட்டீங்கன்னா ஒன்ஸ் தப்பா வந்து இது பண்ணிடுவீங்க. அகர வரிசைப்படுத்துகளை மொதல் வார்த்தை மேக்சிமம் சேமா கொடுத்துட்டு ரெண்டாவது வார்த்தையில இருந்து கொஞ்சம் பார்க்க சொல்லுவாங்க. அப்ப மெய்யெழுத்துக்கள் கரெக்டா நம்ம வரிசைப்படுத்தினா மட்டும்தான் நம்ம அடிக்க முடியும். நம்ம உயிரெழுத்துக்களை மொத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்துடணும். உயிரெழுத்துக்கு அப்புறம் தான் மெய்யெழுத்து பார்க்கணும். இந்த மாதிரி பேசிக்கா ரெண்டு ரூல் இருக்கு. அந்த ரூல் தெரிஞ்சுக்கிட்டா எதுவுமே ஈஸி தான். ஓகே, இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க. 12, 13வது எழுத்து ஆயுத எழுத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 14வது எழுத்துல இருந்தா இதெல்லாம் கிரியேட் ஆகி வருது. இப்படிதான் 247 எழுத்துக்களும். ஃபர்ஸ்ட் ரூல் பாத்துருங்க. ரூல் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல 247 எழுத்துக்களும் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. முதல்ல உயிர் வரிசை, உயிர் வரிசை பார்க்கணும். ரெண்டாவது ஆயுதம் பார்க்கணும். அதுக்காக தான் அந்த வார்த்தையை சொன்னேன். ஏன்னா 12 எழுத்துக்கு அப்புறம் 13வது எழுத்து ஆயுதம் தான். நம்ம ஆயுதத்தை எங்கன பார்க்கணும் என்னன்னு தெரியாம விட்டுறக்கூடாது. அப்ப முதல்ல உயிர் வரிசை, ரெண்டாவது ஆயுதம், ரெண்டாவது ஆயுத எழுத்து, அடுத்து மூணாவது மெய்யெழுத்தும் அதன் வர்க்கங்களும். அந்த மெய்யெழுத்தோட அடுத்த அவங்க வர்க்கங்களும், வர்க்கம் என்பதான் காக்கா கி கி கி, அது ஃபுல்லா பார்க்கணும். ஸோ இப்படிதான் ரூல் படி பார்க்கணும். ஒரு மெய்யும் அதன் வர்க்கங்களும் முடிந்த பின் தான் அடுத்த மெய்யெழுத்திற்கே செல்ல வேண்டும். ஒரு மெய்யும் நல்லா கேட்டுங்க. இப்போ உதாரணமா இக்குங்கிற வார்த்தை இருக்கு. இக்கு இருக்குன்னா அதோடைய வர்க்கங்கள் என்ன? கா கி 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 கா கா கி கி அப்படின்னு போயிட்டே இருக்கா. அது முடிஞ்சு கவு முடிஞ்சுதான் அதுக்கப்புறம் தான் இங்குக்கு வரணும். நம்ம எடுத்தோன்னே இதுவும் மெய்யெழுத்து இதுவும் மெய்யெழுத்துங்கிறக்கா போயிடக்கூடாது. ஏன்னா அதாவது நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, இப்படி இப்படி போய் தான் இப்படி வருது. அப்போ ஒரு மெய்ய ஆரம்பிச்சோம்னா அதோடைய வர்க்கங்கள் முடிந்த பின்னாடி தான் அடுத்த மெய் வரணும் இங்குங்கிறது. அதைத்தான் அப்படி அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணமா பாருங்க, பட்டம் பண்பு படித்தல் என வந்தால், பட்டம் அடுத்து என்னது பண்பு படித்தல் என வந்தால் பட்டம் படி பண்பு என வரிசைப்படுத்த வேண்டும். ஏன்னா இப்ப பா பா பாப்பாங்கிறது எல்லாமே சேம் தான். இதுல மெய் எழுத்தை தான் மொத வைக்கணும். அப்ப இட்டு, அப்புறம் டி, அப்புறம் இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் இன்னு வைக்கணும். ஏன்னா இன்னு கடைசியில அதுக்கப்புறம் தான் வரும். புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒண்ணும் இல்லை, கசட தபர எങ്ങനെ நம்மனா எரல வரல அந்த மூணையும் எழுதி இந்த ஃபார்மெட்ல என்ன எப்பயுமே எக்ஸாம் ஹாலுக்கு, இது வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகணும், எழுத்து கொஞ்சம் மோசமா இருக்கா, சும்மா அது ஒரு மாதிரி ஷார்ட்டா எழுதுனது. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எக்ஸாம் ஹாலுக்கு போனோம்னா இப்படி எழுதிடுவேன் நான் ஃபர்ஸ்ட். உதாரணமா அகர வரிசைப்படுத்துங்கன்னா மேக்சிமம் இப்படி எழுதிட்டு அதை பார்த்தா ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இது பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த டைப்ல பார்க்கக்கூடாது, இந்த டைப்ல தான் பார்க்கணும், இப்படி பார்க்கணும். சில நேரம் அவசரத்துல இப்படி பார்த்துருவாங்க, இப்படி பார்க்கணும் கரெக்டா உங்களுக்கு. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கசட தபரன்னு எழுதிடுறோம். அப்ப கசட டா தபர அப்படின்னு எழுதிடுறோம், இந்த ரா. புரியுதா உங்களுக்கு? அடுத்தது ஞஞன நமன அப்படின்னு எழுதிடுறோம். அப்ப இந்த நா வந்துருது. இந்த இரு இந்த இன்னு தான் கடைசி, இதுதான் கடைசி. ரைட்டா உங்களுக்கு? அடுத்து வந்துடும். அடுத்து எரல வளல அப்படின்னு எழுதிக்கிறோம். ஸோ அப்ப என்னன்னா இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டுன்னு இதெல்லாம் இந்த இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை பார்க்கணும். ஸோ இதை ஃபுல்லா முடிச்சுட்டு இப்போ ஒரு கோடு போட்டிருப்பேன் பாருங்க. இது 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 இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்க வருவோம். இதுதான் அகரவரிசைப்படுத்துக்கான ஷார்ட் ரூட். இதுதான். எரல வரல அப்படிங்கிறதையும் நம்ம ரொம்ப கரெக்டா இருக்கணும். எந்த ரானா அந்த ரா தான் இங்க இருக்கும். லா, இது வந்து லா வகர லகரம்னு சொல்லுவோம். இது வா, இது சிறப்பு லகரம், இது பொது லகரம். பொது லகரத்துக்கு அப்புறம் தான் ரா, அப்புறம் இன்னு. ஸோ இந்த ஆர்டர் படி தான் நம்ம பார்க்கணும். இப்படி ஆர்டர் படி பார்க்கும்போது தான் இப்போ பாருங்க இந்த இரு இன்னு, இப்போ பாருங்க இந்த பாக்ஸ்ல பார்த்தா தெரியும் பாருங்க, இந்த இரு இன்னு தான் கடைசியில இருக்கும். ஸோ சிறப்பு லகரம், பொது லகரம், இந்த லகரம், இந்த பாருங்க இந்த இரு எரல வரல. ரைட்டா? இது ஓகே. இக்கு இங்கு இச்சு இந்த இத்து இந்த இப்பு இம்மு, அடுத்து எரல வரல அப்படின்னு முடிச்சுட்டு கடைசியில இரு இன்னு, இப்படிதான் வரும். இப்படிதான் அந்த மெய்யெழுத்துக்களுடைய ஆர்டர் இருக்கும். ஸோ அதனால அந்த ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த இது ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டா நீ கடகடன்னு எழுதிட்டு இப்படி இப்படி அந்த செக் பண்ணும்போது செக் பண்ணிடுவீங்க டக்குன்னு. இப்ப நீங்க செக் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ உதாரணமா இந்த 4ல எது ஆன்சர் அப்படின்னு செக் பண்றோம். அப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்ம மொத எழுத்து பார்த்துருவோம். மொத எடுத்தோன்னே ஏதோ ஒண்ணுல பார்த்தா போதும். இப்ப மா போ பூ பூ அப்படின்னு வந்திருக்கு. அப்ப இதுல கண்டிப்பான முறையில நமக்கு மொத வரக்கூடிய எழுத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா மொத வந்து நமக்கு இக்கு இப்படி 1 2 இப்படி 3 4 5 6 7 8 9 10. அப்போ 9 10னா பா தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். பால தான் ஆன்சர் வந்து கட்டாயம் இருக்கு. பாலை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்ப பால் எடுத்துக்கிட்டோம்னா அப்ப மாங்கிறது கடைசியில தான் வரணும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கடைசியில இந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள தான் ஆன்சர் இருக்கு. டக்குன்னு ஏன்னா மா வந்துடுறோம்ல அப்படிங்கிறது. அப்ப இதுல வந்து நம்ம வந்து மொதல் இடத்துல என்னன்னா அப்ப பூ, அடுத்து பூ, அடுத்து போ. ஏன்னா அ, ஐ, இ இருக்குல்ல, அதன்படி பார்க்கணும். அப்ப பி தான் ஆன்சர். ஸோ இப்படி பார்த்தோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. முதல் எழுத்துலயே ஆன்சர் முடிஞ்சிருது. அப்புறம் முதல் எழுத்து எல்லாம் சேமா இருக்கும்போது தான் ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். ஸோ இதுதான் ரூலு. ரைட்டா உங்களுக்கு? அப்ப பகர வரிசை அடுத்துதான் மகர வரிசை வர வேண்டும். அப்ப பகர வரிசை முதல் முடிச்சுட்டு மகர வரிசை. எனவே ஏ விடையில்லை, மற்ற மூன்றில் உள்ளது. அப்ப பி தான் சரி. இப்ப நம்ம பார்த்தோம்ல. இப்ப அடுத்தது கூட பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சாசா அந்த மாதிரி தான். அப்ப இங்க வரும்போது ஆ ஆ இ அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். அப்ப சங்கு சாட்டை இந்த ரெண்டு கரெக்ட், அந்த ரெண்டுக்குள்ளதான் ஒண்ணு இருக்கு. அடுத்து வந்து சி சி சோ. அப்ப இந்த சி தான் ஆன்சர் வருது. ஏன்னா அது இவ்வளவு, இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ரூல் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இப்ப பாருங்க, இப்ப புக்கில் பார்ப்போம். இப்ப புக்கில் பாருங்க, வல்லினம் மெல்லினம் இடையினம் புக்கில் அழகா எழுதியிருக்காங்க. ஸோ நான் ஏன் எழுத்த காமிக்க அதை காமிச்சிருக்கலாம். இப்ப பாருங்க, இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு, அடுத்து ஈர் இது வந்து அதுக்கப்புறம் தான் இரு இன்னு. இப்படிதான் அது ஆர்டர். இவங்க கூட ஒரு கோடு போடாம விட்டுருப்பாங்க, நம்ம கோடு போட்டுக்கணும். ஸோ இப்படி ஆர்டர் வரிசையில தான் நம்ம வந்து பார்க்கணும், ரைட்டா? இந்த எழுத்துக்களை. அப்ப அப்படி அடிப்படையில் இவங்க எக்ஸாம்பிள்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இது புக்குக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் தான். இப்ப மீ மிசை வையம் இந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய கொடுத்துட்டு இதை வரிசைப்படுத்துக. நா வரிசை, மா வரிசை, வா வரிசை. நீ வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் ஃபுல்லாக நீங்க வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நான் சொன்ன கான்செப்ட் படி வரிசைப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓல்டு கொஸ்டின்ல கூட பார்த்தீங்கன்னா அவங்க அப்படிதான் கொடுத்துருப்பாங்க. இப்ப பாருங்க, உயிரெழுத்து வந்திருக்கு, உயிரெழுத்து வந்திருக்கு, மெய்யெழுத்தும் உள்ள வந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்ம உயிரெழுத்தை தான் பார்க்கணும். அப்ப ஆ உயிரெழுத்து பார்த்துட்டோம், ஊ இதுவும் உயிரெழுத்து பார்த்துட்டோம், ரைட்டா? அப்ப இது முடிஞ்சு அடுத்து ஓ. அப்ப மூணு உயிரெழுத்து வந்த பின்னாடி தான் அதுக்கப்புறம் தான் இக்கு இங்கு இச்சு இந்து அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ரூல் படி எழுதணும். எழுதி அப்ப நான் வரும், அப்புறம் தான் வா வரும். வாழ வி, அடுத்துக்கு அப்புறம் வி. இந்த ரெண்டு வி வந்திருக்கு சார். இந்த ரெண்டு வில அப்ப எந்த இது வரணும்? அப்ப யா, அதுக்கப்புறம் ரூ. ஏன்னா பாருங்க ரூல் படி பாருங்க, பாருங்க இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் பாருங்க. வியந்து விருந்தினர். இது சின்ன வார்த்தை பெரிய வார்த்தைன்னு அப்படியான பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது எழுத்தை தான் பார்க்கணும். இந்த யா ஃபர்ஸ்ட் வரணுமா இல்ல இந்த இரு ஃபர்ஸ்ட் வரணுமா அப்படின்னா இப்ப அகரவரிசைப்படுத்துகள்ல நம்ம பிடிஎஃப்ல இந்த பாருங்க, நம்ம பிடிஎஃப்ல இதுல போய் பாருங்க, யாவா இர்ரா அப்படின்னா யா தான் ஃபர்ஸ்ட், ஏறல வரல. அப்ப யா அடுத்துக்கு அப்புறம் தான் இர்ரு, யா இர்ரு. அப்ப அதனாலதான் யா முடிஞ்ச பின்னாடி இர்ரு, இர்ருன்னா அது ரூ வகை எதுனாலும் வரும், ரைட்டா? அப்ப யா முடிஞ்ச பின்னாடி இது. அப்ப ரெண்டாவது எழுத்து இந்த ரெண்டும் சேமா இருக்கும்போது ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். இப்படி அந்த இடத்துல இப்ப பாருங்க, நான் அதை போய் வெரிஃபை பண்ணனா கரெக்டா இருக்கா? அப்படிதான் நம்ம இது பண்ண முடியும். அப்படிதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அகரவரிசைப்படுத்துகள்ல மொத்தம் இது ஃபுல்லா நிறைய இருக்கு. இந்த பிடிஎஃப் இப்ப நான் வந்து என்ன பண்றேன்னா இதுல இருக்கிற கொஸ்டினை ஆன்சரை எடுத்து விட்டுட்டு, இப்ப இந்த வீடியோ பத்தி பாக்குறீங்கல்ல, ஆன்சரை எடுத்து விட்டுட்டு இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மொத்தம் ஒரு ஒரு 120 கொஸ்டின் இருக்கு. இப்ப நம்ம நடத்தினதை வச்சு நீங்க அதை எழுதி, இப்ப 120 கொஸ்டின் இருக்கு, நடத்தினதை வச்சுட்டு இப்ப நீங்க அதை என்ன பண்றீங்கன்னா ஆன்சரை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி போட்டு பாருங்க. இந்த 120 கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னா ஸ்கூல் புக்கில் கேட்ட எல்லாத்தையும் தான் இதுல வச்சிருக்கோம். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் இப்ப கேட்டதுதான், எல்லாமே கேட்டதுதான். ரைட்டா? அப்ப என்னன்னா அதை ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாம் இங்க வந்ததான். அப்ப ஒரு முறை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அகரவரிசைப்படுத்தல தவறே பண்ண மாட்டீங்க. ஏன்னா அசால்ட்டா மட்டும் போகாதீங்க. ஒரு செகண்ட்ல நீங்க நினைக்கிறீங்க அகரவரிசைப்படுத்துக்கு ஈஸியாவே செட் பண்ணுவோம்னு நினைச்சு போகாதீங்க. ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் இருக்கும். அப்ப நம்ம சரியா அட்டன் பண்ணோம்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனா மட்டும்தான் முடியும். நான் அதான் எப்பயுமே நான் இது வரைக்கும் அகரவரிசைப்படுத்தி தப்பு பண்ணதில்லை. இதுக்கு ஒரே கான்செப்ட், அப்படி எழுதிட்டு ஒரு கட்டத்தை போட்டுருவேன். அப்ப இதை முடிச்சுட்டு இதை பார்ப்பேன், இப்படி பார்த்துட்டு ஓகே செக் பண்ணி வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இந்த டாக்டர் வந்து காய்ச்சலுக்கு செக் பண்ணி கையெழுத்து போடுவார்ல, ஸோ அந்த மாதிரி போட்டு போயிட்டே இருப்பேன். இதுதான் அகரவரிசைப்படுத்துறதுக்கு the best idea. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.